அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாருக்கும் Eid Mubarak. இன்றைக்கி காலையிலேயே அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டு வீடு ஃபுல்லாக ஒதுங்க வச்சுட்டு கூட்டி முடிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா மாப் போட்டு விட்டுட்டாரு. நான் மாடிப்படியெல்லாம் மாப் போட்டு விட்டுட்டேன். வெளியே வந்து வாசலும் நான் தண்ணி தெளித்து பெருக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் அதுக்குள்ளே பாயெல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டாரு. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டோங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நீ அந்த வேலையை பார்த்துக்கோ, நான் இந்த வேலையை பார்த்துக்கிறேன்னு பிரித்து பண்ணுறதோட நம்ம வீட்டில் ரெண்டு பேர் இருக்கோம், இந்த வேலையை நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு பண்ணோன்னா வீட்டில் சண்டையும் வராது, வேலையும் அந்த டைமில் முடிஞ்சிடுங்க. இதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இதுதான் என்னுடைய பெருநாள் ட்ரெஸ்ஸு. இது புதுசு இல்லைங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கினது. ரெண்டு டைம் தான் போட்டிருக்கேன். இதுதான் இன்றைக்கி போட்டேங்க. அப்புறமேட் காலையிலே ஃபஸ்ட்டு கிச்சனில் ஷீர் குருமா ரெடி பண்ணியாச்சு. அப்புறமேட் பிரேக்ஃபாஸ்ட்டு ஆப்பம், தேங்காய் பால். எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து பரோட்டா கொடுத்து அனுப்பிச்சாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.